கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி நானூற்றி பத்திற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் பதினேழாம் அதிகாரம் ஆறாவது வசனம், பிள்ளைகளின் பிள்ளைகள் முதியோருக்கு கிரீடம், பிள்ளைகளின் மேன்மை அவர்கள் பிதாக்களே. இங்கே ரெண்டு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. பிள்ளைகளினுடைய பெற்றோர் மூதாதையர் மேன்மையாக இருந்தால் அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் அந்த மேன்மை கிடைக்கும். அடுத்து பிள்ளைகளின் பிள்ளைகள், பேர பிள்ளைகள் தாத்தா பாட்டிக்கு கிரீடமாய் இருக்கிறார்கள். ஒரு குடும்பத்திலே தாத்தா பாட்டி வாழ்வார்களானால் அவர்கள் பேர பிள்ளைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைவார்கள். இங்கே கிரீடம் என்று சொல்லப்படுவது ஒரு குடும்பத்தின் பெரியோர்கள், முதியோர்கள், தாத்தா பாட்டி மன மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அந்த மன மகிழ்ச்சிக்கு பேர பிள்ளைகள் உதவ வேண்டும். எனவேதான் பிள்ளைகளின் பிள்ளைகள் முதியோருக்கு கிரீடமாயிருக்கிறார்கள். முதியோருக்கு மன அழுத்தம் இருக்கும், முதியோருக்கு சில பல வியாதிகள் இருக்கலாம், கவலைகள் இருக்கலாம். ஆனால் இந்த கவலைகளையெல்லாம் போக்குவது யார் என்று சொன்னால் பேரப்பிள்ளைகள். அவர்களை கண்டு, அவர்கள் பேச்சை கண்டு, அவர்கள் விளையாட்டுக்களை கண்டு தாத்தா பாட்டி மன மகிழ்ச்சியாய் இருப்பார்களாம். எனவே பேரப்பிள்ளைகளே, உங்களுக்கும் வேதத்தில் செய்தி இருக்கிறது. உங்கள் தாத்தா பாட்டியை நேசியுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, யாரெல்லாம் தங்களுடைய முதியோர்களை கனம் பண்ணுகிறார்களோ, முதியோர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறார்களோ, தாத்தா பாட்டியை மன மகிழ்ச்சியாய் வைத்திருக்கிறார்களோ, அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். பேரப்பிள்ளைகளே, உங்கள் தாத்தா பாட்டியை, உங்கள் பெற்றோரை மன மகிழ்ச்சியாய் வையுங்கள். எப்படி மன மகிழ்ச்சியாய் வைப்பது? கர்த்தருக்கு பயந்து நடப்பதின் மூலம், வேத வசனத்திற்கு கீழ்ப்படிந்து நடப்பதின் மூலம், பெரியோர்கள் மீது அன்பு செலுத்துவதின் மூலம், நல் வழியில் நடப்பதின் மூலம், இப்படி பல காரியங்களினாலே முதியோர்களை நீங்கள் மகிழ்விக்க முடியும். பேரப்பிள்ளைகளே, உங்கள் முதியோரை, உங்கள் தாத்தா பாட்டியை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.